நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசு பொருளாக இருந்து என்று பார்க்கின்ற போது முள்ளிவாய்க்கால் தமிழர்களுடைய பேரவலம் நிறைந்த ஒரு நாள் அல்லது தமிழர்களுடைய ஒரு மறக்க முடியாத ஒரு கரிநாள் என்றால் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளை சொல்ல வேண்டும். மே மாதம் 18ஆம் தேதி. இது வெறுமனே மே மாதம் 18ஆம் தேதி என்று சொல்லி முடித்துவிட முடியாது. மாறாக அந்த வருடம் 2009ஆம் ஆண்டு அந்த வருடம் முழுவதுமே தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த ஒவ்வொரு நகர்வு, இராணுவத்தினருடைய ஒவ்வொரு நகர்வுகளிலும் அவை அத்தனையும் ஒன்று திரட்டி எல்லா இறப்புகளையும் நினைவு கூறுகின்ற வகையிலே தான் இந்த ஒரே ஒரு நாள் இங்கே கடைபிடிக்கப்படுகின்றது. அதுதான் மே 18. மாறாக மே 18 தான் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்களா என்று நினைத்தால் அது ஒரு முட்டாள்தனம். அதற்கு முன்னரே பல பல ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த நாளை தமிழர்கள் உணர்வு பூர்வமாக இலங்கையிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, அதே போன்று தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் சரி உணர்வெழுச்சியோடு மிக கண்ணீரோடு கடைபிடிப்பது வழமை. இந்த வருடமும் மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலானது மிக உணர்வெழுச்சியோடு அதுவும் அதிகப்படியான சனத்தொகையோடு முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே அரங்கேறி இருந்தது. இதிலே அதிகமான மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். எல்லோரும் கண்ணீரால் முள்ளிவாய்க்கால் முற்றத்தை நனைத்திருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கிணங்க மழையும் வந்து அந்த முற்றத்தை கண்ணீரால், மழை தண்ணீரால் நனைத்திருந்தது. எனவே இந்த விடயம், அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் என்ற விடயத்தை தமிழர்களுடைய எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் தமிழர்களுடைய வரலாற்றிலிருந்து மறைத்து விட முடியாது என்ற அளவுக்கு ஒரு வலி நிறைந்த நாட்களாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கடந்த 18ஆம் தேதி அன்று இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு அதிகளவான மக்கள் கலந்து கொண்டிருந்தது மாத்திரமல்லாமல் சிவில் சமூக அமைப்பைச் சேர்ந்தவர்கள், அதே போன்று மத தலைவர்கள், அதே போன்று பொதுமக்கள் என்று இது மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்து வாழ்ந்த பல தமிழர்களும் வெவ்வேறு நாடுகளிலிருந்து வருகை தந்திருந்தார்கள். அத்தோடு இந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகமாக இருக்கின்ற அனெக்ஸ் கலாமார்ட் என்பவரும் கலந்து கொண்டிருந்தார். இந்த விடயம் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. இதனால் பல சர்வதேச ஊடகங்களும் அங்கே வருகை தந்திருந்தது. அதிலே அதிகளவான இத்தாலியிலிருந்து கூட ஒரு ஊடகம் சார்ந்தவர்கள் வருகை தந்திருந்தார்கள். சர்வதேச ஊடகங்கள் பல அங்கே வருகை தந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளிலே வழமையாக பிரகடனம் வெளியிடப்படும். அதுவும் ஒவ்வொரு இந்த பிரகடன உரை வெளியிடப்படுவது வழம். அப்படி இந்த முறை வாசிக்கப்பட்ட இந்த உரையிலே சபதம் எடுத்திருக்கின்றார்கள் தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே. இதை குறிப்பாக அந்த உரையிலே குறிப்பிடப்பட்ட விடயம், இந்த இரத்தம் தோய்ந்த செந்நிற குருதி தோய்ந்த இந்த மண்ணிலே நாங்கள் சபதம் எடுக்கின்றோம். அந்த தமிழர்களுடைய ஆசைகள், தமிழர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றும் வரை நாங்கள் போரிடுவோம், பாடுபடுவோம் என்ற அடிப்படையிலே அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இங்கே எங்களுக்கு எதிராக இடம்பெற்ற இந்த இனப்படுகொலை இன்றும் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கின்றது. இன்றும் இதை பேசுபொருளாக அல்லது இந்த விடயத்தை கையிலே எடுக்காமல் இன்றும் ஆறப்போட்ட விடயமாக இருக்கின்றது. இன்றும் எங்களுக்கு எதிராக அநீதிகள் இடம்பெறுகின்றது.
எப்படி 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழர்களுக்கு எதிராக அநீதி இடம்பெற்றதோ அதே போன்றுதான் இன்று பாலஸ்தீனத்திலே அங்கிருக்கின்ற பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக காசாவிலே இப்படியான அநீதிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்று ஒரு முள்ளிவாய்க்கால், இன்று ஒரு காசா யுத்தம் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை, அதாவது இந்த பாலஸ்தீனியர்களை கொன்றொழிக்கின்ற அந்த இன அழிப்பையும் இலங்கையிலே தமிழர்களை கொன்றொழித்த அந்த இன அழிப்பையும் ஒப்பிட்டு இந்த பிரகடன உரை வெளியிடப்பட்டிருந்தது. உண்மையிலே ஒரு வலி நிறைந்த ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். காரணம், நாங்கள் பட்ட வலிகளையும் வேதனைகளையும் இன்று இன்னும் ஒரு சமூகம் பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் இதை இன்னும் ஒரு முறை இந்த வலிகளையும் வேதனைகளையும் நாங்கள் பட்டுவிடக் கூடாது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது இன்னும் ஒரு சமூகம் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அடிப்படையிலே இந்த பிரகடன உரை வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் மிக எழுச்சி பூர்வமாக மிக உணர்வு பூர்வமாக இடம்பெற்றது என்று சொல்ல போனாலும் இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது பல தடைகளும் பல இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுப்பதற்கான முயற்சிகளும், அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் இடம்பெறாவிட்டாலும் ஏனைய பல பகுதிகளில் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் குறிப்பாக எல்லோருக்குமே தெரியும், இந்த சேனையூர் என்ற பகுதி, திருகோணமலையிலே உள்ள சேனையூர் என்ற பகுதியிலே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சியவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எல்லாம் போலீசார் எடுத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இங்கே கிழக்கு பல்கலைக்கழகம், மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்திலே ஒரு மிக மிக மோசமான ஒரு விடயத்தை அந்த பகுதியினுடைய போலீசார், ஏறாவூர் போலீசார், மிக முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் அங்கே வருகை தந்து அந்த விடயத்தை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். அந்த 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 காணொலியை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களுடைய முகத்திலே இருக்கின்ற அந்த அளவிற்கு ஒரு வெறுப்புணர்வு அதிலே வெளிப்படுத்தப்படுகின்ற இந்த போலீசாருடைய முகங்களிலே இருக்கின்ற வெறுப்புணர்வு அந்த அளவிற்கு அவர்கள் அதிலே செயற்பட்டிருக்கின்றார்கள். காரணம், அங்கே முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சுவதற்காக அங்கே கொண்டு வரப்பட்டிருந்த பானைகளை எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். அங்கே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக ஒட்டப்பட்டிருந்த பதாதைகள், அதே போன்று காட்சி படங்கள் அத்தனையும் கிழித்தறிந்திருக்கின்றார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள் நினைவு சுடர்களை ஏற்றுவதற்காக வைத்திருந்த மேசைகளை தட்டிவிட்டு நினைவு சுடர்களையும் மலர்களையும் கால்களால் மிதித்த சம்பவம் எல்லாம் இடம்பெற்று இப்படியான விடயங்களையும் அங்கே போலீசார் நிகழ்த்தி இருக்கின்றார்கள். ஆனால் இன்று கூட யாருமே இதற்கு கண்டன அறிக்கை தெரிவிக்கவில்லை. இந்த விடயம் ஜனாதிபதிக்கு தெரியாமலா இருக்கும் என்ற அடிப்படையிலே பலரும் கேள்விகளை கேட்கின்றார்கள். இந்த விடயத்துக்கு யாருமே கண்டனம் தெரிவிக்கவில்லை. அந்த அளவிற்கு மிக மிக மோசமாக அங்கே ஏறாவூர் போலீசார் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஊடகங்கள் அங்கே அந்த விடயத்தை படம் பிடிக்கின்றதோ இல்லையோ, அங்கே புலனாய்வு துறையினரும் அதே போன்று போலீசாரும் அந்த விடயத்தை படம் பிடித்து மாணவர்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளை செய்தார்கள். இதைத்தான் யாழ் பல்கலைக்கழகத்திலும் இதற்கு முன்னர் செய்து கொண்டிருந்தார்கள். எடுத்த தொட்டதற்கும் பட்டதற்கும் புகைப்படங்களை எடுத்து அவர்களை விரட்டுகின்ற செயற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த விடயத்தை இப்போது கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் விடயமானது குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே தான் இடம்பெற்றதான் பார்க்கின்ற போது இதை தவிர்த்து கொழும்பிலும் குறிப்பாக வெள்ளவத்தை பகுதியிலும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. இதுதான் இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த முள்ளிவாய்க்கால் நினைவை ஏற்பாடு செய்திருந்த உண்மையிலே இதிலே சிங்கள மக்கள் அதிகமாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலே சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், அதே போன்று இஸ்லாமிய மக்கள் என்று எல்லோருமே கலந்து கொண்டுதான் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை செய்திருக்கின்றார்கள். இந்த வெள்ளவத்தை பகுதியிலே குறிப்பாக இந்த விடயமானது, இந்த விடயத்திற்கும் கடும் எதிர்ப்புகள் அங்கே இருந்திருக்கின்றது. போலீசார் குவிக்கப்பட்டிருந்தாலும் போலீசாருடைய ஆதரவோடு அந்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்தவர்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே ஒரு சில இளைஞர்கள் அங்கே செயற்பட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த எதிர்ப்பை மீறி அங்கே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. உண்மையிலேயே அவர்களும் தமிழர்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொள்கின்றார்கள் என்றால் உண்மையிலேயே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். சிங்கள மக்கள் பிழையானவர்கள் அல்ல. சிங்கள மக்களும் தமிழர்களுக்கு ஆதரவாக செயற்படுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். சிங்கள மக்கள் உண்மையிலே மிகச்சிறந்த மனிதாபிமானம் உடையவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் சிங்கள பௌத்த பேரினவாதமும் சிங்கள ஆட்சியாளர்களும் தான் இந்த நிலைக்கு காரணம் என்பதை யாருமே மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது கொழும்பிலும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்ட போது வவுனியாவினுடைய நகரசபை மைதானத்திலும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்று சொல்வதை விட போரிலே உயிர் நீத்த அத்தனை பேருக்காகவும், குறிப்பாக தமிழர்கள், சிங்களவர்கள் என்று எல்லோருக்காகவுமே அந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று இந்த முள்ளிவாய்க்காலிலே உயிர் நீத்தவர்களுக்காக பிதிர்க்கடன்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே ஒரு தாயார் அழுகின்ற போது விடுதலை புலிகள் இருந்திருந்தால் இந்த விடயம் இடம்பெற்றிருக்காது என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டதாக சில பத்திரிகைகள் இந்த செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள், அதாவது முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே மிக பெரும் அவலம் நடந்த இடத்திலே அதை நினைவு கூறுகின்ற வகையிலே கண்ணீரால் அந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அல்லது இறுதி யுத்தத்திலே உயிர் நீத்த உறவுகளுக்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இம்முறை என்றால் அதை மறுத்துவிட முடியாது. அதற்கு எதிராகவும் பலர் செயற்பட்டிருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக இதிலே ஒரு குழுக்கள், அதாவது ஒரு சில இளைஞர் குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சவப்பட்டி போராட்டம், அதாவது சவப்பட்டி ஏந்திய உளவு இயந்திரத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது அதை மறைத்து போலீசார் பெரும் அடாவடித்தனம் செய்ததாகவும் அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தியதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் அதிகமாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளில் இடம்பெற்ற விடயங்களாகவும் அதிகமாக பேசுபொருளாக இருந்த விடயங்களாகவும் இருக்கின்றது. அத்தோடு இந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகமாக இருக்கின்ற அனெக்ஸ் கலாமாட் அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார். அவர் கலந்து கொண்டு அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே அங்கே மண்டியிட்டு அஞ்சலி செலுத்தி இருந்தார். அங்கே உயிர்நீத்த உறவுகளுக்காக மலர் தூவி மண்டியிட்டு அஞ்சலி செலுத்தி இருந்தார். அந்த விடயத்தை பலரும் பார்த்து நெகிழ்ந்திருந்தார்கள். அத்தோடு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இன்றும் தமிழர்கள் நீதி கேட்டு முள்ளிவாய்க்காலிலே ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். இந்த 15 ஆண்டுகள் நிறைவடைந்த போதிலும் தமிழர்களுக்கு எதிரான எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை, இழைக்கப்பட்ட அநீதிகள் மூடி மறைக்கப்படுகின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூறலுக்கு தயாராக இருக்கின்ற போது, பொறுப்பு கூறலுக்கு இலங்கை அரசாங்கம் இணங்கி வருகின்ற போது இந்த சர்வதேச மன்னிப்பு சபை ஆதரவு வழங்கும் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் உடனடியாக தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் அதற்காக தாங்கள் தொடர்ந்து முயற்சிப்போம் என்ற அடிப்படையிலும் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே இடம்பெற்ற அநீதிகள் என்பது யாருமே மறுத்துவிட முடியாது. காரணம், இங்கே இடம்பெற்றது இன அழிப்பு தான். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வரையிலான மக்கள், அதாவது ஐநாவினுடைய அறிக்கையின்படி பார்க்கின்ற போது வெறும் 40,000 தொடக்கம் 70,000 வரையிலான மக்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இங்கே உயிரிழந்த உறவுகளுக்கு தான் தெரியும் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று. எனவே இங்கே இடம்பெற்ற தமிழ் மக்கள் சார்ந்து வெளிவருகின்ற தகவல்களின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வரையிலான மக்கள் அந்த முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்திலே, முள்ளிவாய்க்கால் பகுதியில் அல்ல, மாறாக இறுதி யுத்தத்தின் போது பலியாகி இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்புன்னு சொல்லலாம். இங்கே யாருக்குமே இடம்பெற முடியாத ஒரு இன அழிப்பு இந்த நூற்றாண்டிலே இடம்பெற்ற மிகப்பெரிய மக்களினுடைய அழிவினுடைய அவலம் என்று சொல்லலாம் இந்த முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற விடயம். எனவே இந்த விடயங்களினால் முள்ளிவாய்க்கால் கண்ணீரிலே நனைந்தது என்றால் யாராலும் மறுத்துவிட முடியாது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு நினைவேந்தல் அல்லது வீர வணக்க நிகழ்வுகள் என்ற அடிப்படையிலே இப்போது ஒரு சில வாரங்களாக மிக பெரும் பேசுபொருளாக இந்த விடயம் இடம்பெற்றிருந்தது. இதை யார் மேற்கொள்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது அவருடைய சொந்த அண்ணனான மனோகரன் அவர்களும் அவருடைய மகனான கார்த்திக் மனோகரன் அவர்களுடைய ஏற்பாட்டிலே டென்மார்க்கிலே, புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்கின்ற இடமான இந்த டென்மார்க்கிலே தான் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் அவருடைய மனைவி அதே போன்று மகள் துவாரகா அவர்களுக்கும் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளும் வீர வணக்க நிகழ்வுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. உண்மையிலே இந்த விடயத்தை கடுமையாக பலர் எதிர்த்திருக்கின்றார்கள், கடுமையாக பலர் ஆதரித்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கலந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே போன்று தந்தி டிவிக்கு வழங்கிய செவ்வியிலே மனோகரன் அவர்கள் குறிப்பிடுகின்றார், தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணனான மனோகரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக இந்த நினைவேந்தல் என்று பார்க்கின்ற போது அவர்கள் சொல்கின்ற விடயமும் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தான். காரணம், அந்த அளவிற்கு அங்கே இருக்கின்ற ஒரு சில புலம்பெயர் அமைப்புகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தலைவர் அவர்களுடைய பெயரை சொல்லி அவர் உயிரோடு இருக்கின்றார், காயப்பட்டிருக்கின்றார், மீண்டும் வருவார், அவருக்காக நாங்கள் நிதி சேர்க்கின்றோம், அவரை கொண்டு வர வேண்டும் என்றால் நிதி தேவை, அவருடைய குடும்பத்திலே மனைவியான மதிவதனி அவர்கள், மகள் துவாரகா உயிரோடு இருக்கின்றார், அவர்களை வெளிக்கொண்டு வர வேண்டும், பணம் தேவை என்று இன்றும் பணம் திரட்டுகின்ற செயற்பாடுகளை ஒரு சிலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாகரிகமற்ற செயற்பாடுகளை அங்கே இந்த ஒரு சில அமைப்புகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றது, யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே அவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்ட வேண்டும் அல்லது அந்த விடயங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். காரணம், 2009ஆம் ஆண்டே தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரிழந்து விட்டார். எனவே அவருக்கு அவருடைய பெயரை களங்கப்படுத்துகின்றார்கள். இதனால் தான் அவருக்கான இந்த அஞ்சலி நிகழ்வுகளையும் அவருக்கான வீரவணக்க நிகழ்வுகளையும் நாங்கள் மேற்கொள்கின்றோம் என்ற அடிப்படையிலே மனோகரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்ற போது இந்த விடயம், அதாவது அவர் உயிரோடு இருக்கின்றாரா இல்லையா என்ற விடயம் உறுதிப்படுத்த முடியாத விடயமாகவே இருக்கின்றது. இரண்டுமே உறுதிப்படுத்த முடியாத விடயமாக இருக்கின்றது. அவர் இறந்து விட்டார் என்பதையும் உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்கள், தகுந்த ஆதாரங்கள் இல்லை. மாறாக ராணுவம் குறிப்பிட்ட விடயத்தை தான் சொல்ல வேண்டும். இலங்கை அரசாங்கம் வெளியிட்ட அந்த தகவல்களின் அடிப்படையில் தான் அவர் இறந்து விட்டார் என்பதையும், அதே போன்று அவர் உயிரோடு இருக்கின்றார் என்பதை சில விடுதலை புலிகளினுடைய போராளிகளே இந்த விடயத்தை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் மீண்டும் வருவார், உயிரோடு இருக்கின்றார் என்று. எனவே இரண்டு புறம் பார்த்தாலும் உறுதிப்படுத்த முடியாத விடயமாகத்தான் இருக்கின்றது. இந்த விடயத்தை எங்கே ஒப்பிடலாம் என்று பார்க்கின்ற போது சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்தியாவுடைய போராட்ட வீரராக இருந்தவர், இந்தியாவை அமைப்பதற்கு, இந்தியா என்ற நாடு உருவாகுவதற்கு காரணமாக இருந்த சுபாஷ் சந்திரபோசனுடைய வரலாறும் கிட்டத்தட்ட இப்படியானதான். அவர் இன்றும் உயிரோடு இருப்பதாக பலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே சென்றார் என்று தெரியாமல் இருக்கின்றது. அவர் அந்த இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னரும் அவர் பாகிஸ்தானிலே உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று இன்றும் பலர் சொல்கின்றார்கள். எனவே அவருடைய வரலாற்றை போன்றதும் தான். அதே போன்றுதான் இந்த ஜேசுநாதரனுடைய வரலாற்றையும் ஒப்பிட வேண்டும். காரணம், அவர் இறந்து மீண்டும் உயிர்த்தெழுந்து விட்டார். எனவே அவர் இறந்து அப்படியே அவர் அடக்கம் செய்யப்படவில்லை, அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற அடிப்படையிலே இன்றும் கத்தோலிக்கர்களும் கிறிஸ்தவர்களும் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அப்படியான ஒரு விடயத்தோடு தான் இந்த விடயத்தை ஒப்பிட முடியுமே ஒழிய, எனவே இந்த விடயம் அதாவது உறுதிப்படுத்த முடியாத விடயத்தை, அதாவது அவர் இருக்கின்றார் என்பதையும் உறுதிப்படுத்த முடியாது, இறந்து விட்டார் என்பதையும் உறுதிப்படுத்த முடியாமல் இருப்பதனால் அவருக்கான இந்த நினைவஞ்சலி அல்லது வீரவணக்கம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல என்பதை இப்போது பல அமைப்புகளும் பல விடுதலை புலிகளுடைய முன்னாள் போராளிகளும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், அவர் உயிரோடு இருந்தால் நல்லம், இல்லை என்றால் நாங்கள் அதை கடந்து செல்லலாம், ஏன் அதை பற்றி பேசுவோம், அதற்கு ஏன் அதை வலுக்கட்டாயமாக இழுத்துக் கொண்டு வந்து அவருக்கான நினைவஞ்சலிகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே இது ஒரு கடும் விமர்சனமாக இருக்கின்ற போதுதான் இந்தியாவும் அந்த அச்சத்திலே இப்போது விடுதலை புலிகளுக்கு தடைகளை விதித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக 5 வருடங்களுக்கு அந்த தடை நீடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக இருக்கின்ற விடயங்கள் அவர் உயிரோடு இருக்கின்றாரா என்பதை சிலரிடம் கேள்வியாக எழுப்ப வைக்கின்றது. காரணம், அவர்கள் விடுதலை புலிகள் இப்போதும் உயிர்ப்பாக இருக்கின்றார்கள், செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், தங்களுக்கு ஆபத்து வரலாம் என்றுதான் இந்தியா அந்த தடையை விதித்திருக்கின்றது. ஆனால் இங்கே அவர் இறந்து விட்டார் என்ற ஒரு தரப்பு அவருக்கான அஞ்சலி நிகழ்வுகளை செய்கின்றார்கள். இது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்றால் அவர் அவருடைய கருத்தின்படி, அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களை வைத்துக் கொண்டு இங்கே பணம் திரட்டுகின்ற வேலைகளை செய்கின்ற அமைப்புகள் இப்படியான விடயங்களை கைவிடுகின்ற போது இந்த தலைவர் பிரபாகரனுடைய அண்ணனார் இந்த விடயத்தை செய்வதற்கான அவசியம் வந்திருக்காது. ஆனால் இப்படியான ஒரு சில அமைப்புகள் செய்வதனால் அவர் அதை செய்வதாக குறிப்பிடுகின்றார் அந்த நினைவஞ்சலி. ஆனால் அவருக்கான நினைவஞ்சலி இப்போது தேவையா, அவசியம் இருக்கின்றதா என்று கேட்கின்ற போது நிச்சயமாக அவசியமும் இல்லை, இப்போது அந்த வீரவணக்கம் தேவையும் இல்லை. காரணம், அவர் உயிரோடு இருப்பதாக பலர் சொல்கின்றார்கள், அவர் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இறந்து விட்டார் என்பதையும் பலர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்போது தேவைதானா என்று பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே டென்மார்க்கிலே 18ஆம் தேதி மே 18ஆம் தேதி தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு இந்த நினைவஞ்சலிகளும் நினைவேந்தல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு இன்னும் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. இந்த மே 18 என்பது இன அழிப்பினுடைய நாள், இந்த மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டதற்காக கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு நாள். எனவே இதை மூடி மறைப்பதற்காகத்தான் தலைவரினுடைய நினைவஞ்சலியை அதற்குள்ளே கொண்டு வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. இப்போது என்ன இடம்பெற்றிருக்கின்றது பார்க்கின்ற போது டென்மார்க்கிலே தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு நினைவஞ்சலியும் வீரவணக்கமும் இடம்பெற்றிருக்கின்றது தான் இப்போது வெளிவருகின்ற செய்திகளாக இருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சரத் வீரசேகரனுடைய கருத்து இப்போது மீண்டும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. சரத் வீரசேகர உண்மையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக அதிகமான கருத்துக்களை முன்வைக்கின்றவர், சிங்கள தேசியவாதி என்று சொல்லலாம். அப்படி இருக்கின்ற போது இவர் தெரிவித்த கருத்தானது இப்போது என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழ் மக்களுக்கு எதிராகத்தான் வடக்கு கிழக்கிலே போர் இடம்பெற்றது, யுத்த குற்றங்கள் இடம்பெற்றது என்பது நிரூபிக்கப்பட்டால், ஐக்கிய நாடுகள் சபையிலும் சர்வதேச நீதிமன்றங்களிலும் இந்த விடயம் நிரூபிக்கப்பட்டால் இலங்கை மீது அல்லது இலங்கையிலே தமிழீழம் உருவாகுவதற்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் அல்லது இலங்கையிலே தமிழீழம் உருவாகிவிடும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். காரணம், இடம்பெற்றது தமிழ் மக்களுக்கு எதிராகத்தான் இந்த போர் இடம்பெற்றது என்று பலரும் சொல்லலாம். ஆனால் அப்படி இடம்பெற்றது என்பது நிரூபிக்கப்பட்டால் இங்கே தமிழீழம் உருவாகிவிடும். எனவே அதை மூடி மறைப்போம் என்ற அடிப்படையில் தான் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உயர்ஸ்தானிகர் ஒரு அறிக்கை ஒன்றை சிறிய காலங்களுக்கு முன்னர் வெளிப்படுத்தியதாக அவர் தெரிவித்திருந்தார். அந்த அறிக்கையிலே இந்த இலங்கை ராணுவம் போர்க்குற்றம் புரிந்திருக்கின்றது, இலங்கை ராணுவத்தை சர்வதேச நீதிமன்றத்திலே முன்னிறுத்தி அவர்களுக்கு வழக்கு தொடுக்கலாமா என்ற அடிப்படையிலே ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகர் இப்போது ஏனைய உறுப்பு நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இப்போது ஆலோசித்து வருவதாக இந்த சரத் வீரசேகர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயம் மிக பெரும் ஆபத்தை உருவாக்கும். காரணம், இலங்கை இராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றத்திலே கொண்டு நிறுத்தி அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்க போவதாக ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டிருக்கின்றது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைப்புகள் குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை சார்ந்து ஏனைய உறுப்பு நாடுகளோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தப் போகின்றார்கள். இது வெற்றியாக அமைகின்ற போது இங்கே தமிழீழ கோரிக்கை முன்வைக்கப்பட்டு தனிநாடு அமையும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தாங்களும் இங்கே இலங்கைக்குள்ளே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு பலதரப்பட்ட செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும், ஆனால் இலங்கை இராணுவத்தினருக்கு எதிராக பல ஆதாரங்களை திரட்டுகின்ற பணியை இப்போது பல வெளிநாட்டு அமைப்புகள் இப்போது மேற்கொண்டு வருவதாகவும், எனவே இந்த விடயத்திலே நாங்கள் கவனமாக செயற்பட வேண்டும் என்றும், கிட்டத்தட்ட 30,000 வரையிலான இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த நாட்டை மீட்பதற்காக. எனவே இந்த விடயத்தை நாங்கள் கரிசனை கொள்ளாவிட்டால் அந்த 30,000 பேருடைய இறப்புக்கு நாங்கள் செய்கின்ற துரோகம் இது என்ற அடிப்படையிலும், எனவே இங்கே போர்க்குற்றங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படவில்லை, தமிழ் மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள் இடம்பெற்றது என்பது நிரூபிக்கப்பட்டால் இங்கே இலங்கையிலே தமிழீழம் உருவாகும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஒட்டுமொத்தத்திலே இவர் சொல்கின்றதை பார்க்கின்ற போது இங்கே இடம்பெற்ற போர்க்குற்றங்களை மூடி மறைக்க வேண்டும், இராணுவத்தினரை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இப்படியான கருத்துக்களும் இப்போது சரத் வீரசேகர இதைவிட மோசமான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். சரத் வீரசேகர இப்போது இப்படியான கருத்துக்களையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கை ஆயுத உற்பத்திக்கு தயாராகி வருகின்ற என்ற விடயம் இப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கையிலே பலரும் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், ஒரு சைக்கிள் பூ கூட தயாரிக்க முடியாது இலங்கையிலே என்று. அந்த அளவுக்கு இலங்கை எல்லா வெளிநாடுகளையும் நம்பி இருக்கின்ற அடிப்படையிலே பல இந்த சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிப்பது வழமை. அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது, இலங்கையிலே ஆயுத உற்பத்திகளை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம், இதற்கு இந்தியாவுடைய ஆதரவு கிடைத்திருக்கின்றது. காரணம், இந்தியா சொல்லியிருக்கின்றது, நாங்கள் தயாரிக்கின்ற ஆயுதங்களும் உபகரணங்களும் எங்களுக்காக மட்டுமல்ல இலங்கைக்கும் சேர்த்துத்தான் தயாரிக்கின்றோம் என்று மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான அடியை இலங்கைக்கு கொடுத்திருந்தது. எனவே ராணுவ தளவாடங்களாக இருக்கலாம், இராணுவத்தினருக்கான போலீசாருக்கான பயிற்சிகளாக இருக்கலாம், இந்தியா வழங்க தயாராக இருக்கின்றது அடிப்படையில் குறிப்பிடுகின்ற போது இப்போது இந்த பயிற்சிகளும் ஆரம்பித்து விட்டது. எனவே இந்த இடத்திலே தான் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இலங்கையிலே இந்தியாவுடைய கூட்டு ராணுவ பயிற்சி முகாம் அமைக்கப்படுவது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய ஆதரவோடு இலங்கையிலே இந்த ராணுவ உற்பத்திக்கான ராணுவ அதாவது ஆயுத உற்பத்திகளை மேற்கொள்வதற்கும் இப்போது இந்த தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயமானது பேசுபொருளாக இருக்கின்ற போது இன்னும் சில தமிழ் ஆர்வலர்கள் அல்லது தமிழ் பற்றாளர்கள் இந்த விடயத்தை முன்வைக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இலங்கை என்ற நாட்டை எடுத்துக்கொண்டால் இப்போது ஆயுதங்கள் உற்பத்தியாகவில்லை, மாறாக 2009ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களிலிருந்து இலங்கை என்ற நாட்டிற்குள்ளே ஆயுதங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது விடுதலை புலிகள் போராடிய காலத்திலே விடுதலை புலிகள் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கி இருந்தார்கள். விடுதலை புலிகள் தானியங்கி படகுகளை உருவாக்கி இருந்தார்கள். அந்த படகுகள் சென்று அங்கிருக்கின்ற கப்பல்களை தாக்குகின்ற அளவிற்கு, அது மாத்திரமல்லாமல் ஆயுதங்களை உருவாக்கி இருந்தார்கள். அப்படியான விடயங்களை விடுதலை புலிகள் செய்திருந்தார்கள். அத்தோடு விடுதலை புலிகளாகவே இந்த விமானங்களை உருவாக்கி இருந்தார்கள். அவர்களே பறக்கும் ஹெலிகாப்டர்களை உருவாக்கி இருந்தார்கள். எனவே ஆயுத உற்பத்தி இங்கே முன்கூட்டியே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்போதுதான் இலங்கை அரசாங்கம் அதை மேற்கொள்ளப் போகின்றது. ஆனால் இதற்கு முன்னர் அந்த ஆயுத உற்பத்தி விடுதலை புலிகளிடம் இருந்தது என்ற அடிப்படையில் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விமர்சனம் எழுகின்றது என்னவென்று பார்க்கின்ற போது ஈரான் அமெரிக்காவுடைய ஒரு கப்பலை தாக்குவதற்கு அதிவேக சிறிய ரக படகுகளை பயன்படுத்தியாக குறிப்பிடப்படுகின்றது. இப்படியான அதிவேக சிறிய ரக படகுகள் இன்றும் விடுதலை புலிகளிடம் மீட்கப்பட்ட படகுகள் இலங்கையிடம் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அந்த படகுகள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஒருவர் மாத்திரம் சென்று பயணித்து அந்த கப்பல்களை தாக்கக்கூடிய படகுகள். அப்படியான தொழில்நுட்பத்தை இலங்கையும் இந்த ஈரானும் பகிர்ந்து கொண்டதா, அல்லது ஈரான் இலங்கையிடமிருந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதற்கான தொழில்நுட்பங்களை விடுதலை புலிகளுடைய தொழில்நுட்பங்களை சிறிது காலங்களுக்கு முன்னர் பெற்றதாக செய்திகள் எல்லாம் வெளிவந்திருந்தது. அந்த அடிப்படையிலே தான் அவர்கள் அதை தயாரித்தார்களா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையில இப்போதுதான் ஆயுத தொழிற்சாலைகளை உருவாக்குகின்றார்கள், ஆனால் அன்றே உருவாக்கி விட்டார்கள் விடுதலை புலிகள் என்ற அடிப்படையிலே பல தமிழ் பற்றாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்கள் பற்றி இந்த தொகுப்பினூடாக பார்த்திருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.